ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான டெஸ்டில் எண்ணூறு ரன்கள் குவித்து இந்தியா சரித்திர உலக சாதனை. உலகையே அதிர வைத்த ஆட்டம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு எதிரான ஐந்து டெஸ்ட் போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டிராபி தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த தொடரின் ஏற்கனவே முதல் போட்டி முடிந்துவிட்டது. அந்த போட்டியில் இந்திய அணி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் என்ற இமாலய ரன்கள் வித்தியாசத்தில் அபாரமான வெற்றியை பதிவு செய்திருந்தது. இந்த நிலையில்தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி களமிறங்கியிருந்தது. அப்படியாக களமிறங்கிய இந்த போட்டியில் டாஸை ஜெயிச்சு முதலில் பேட்டிங் செய்தது இந்திய அணி. இதில் ஓப்பனிங் இறங்கிய ரோஹித் சர்மாவும் யாஸ்வி ஜெய்ஸ்வாலும் சேர்ந்து மிரட்டலான அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தனர். பின்னர் ஒரு கட்டத்தில் யாஸ்வி ஜெய்ஸ்வால் நாற்பத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்த போது அவுட்டாக, அதன் பிறகு ஒன் டவுனில் திடீரென ரிஷப் பண்ட் களமிறங்கியிருந்தார். ரிஷப் பண்ட் களமிறங்கி இவருடைய பங்கிற்கு இவரும் அதிரடியை வெளிக்காட்டினார். அதிலும் இந்த இன்னிங்ஸில் ரிஷப் பண்டுடைய ஆட்டம் என்பது மட்டும் தனியாக தெரிந்தது. ஏனென்றால் இவர் களமிறங்கிய முதலே ஒரு பந்தை கூட டாட் பாலாகவே விடவில்லை. இவர் எதிர்கொண்ட அனைத்து பந்துகளையுமே ரன்களாக மாற்றிவிட்டார். இதுவே கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை யாரும் படைத்திராத சாதனையாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் ரிஷப் பண்டின் அதிரடியால் இவரும் ரோஹித் சர்மாவும் களத்தில் நிற்கும்போது முதல் பத்து ஓவர்களை கடக்கும் போதே இந்திய அணி கிட்டத்தட்ட முன்னூறு ரன்களை நெருங்கிவிட்டது. எப்படி முதல் பத்து ஓவர்களுக்குள், அதுவும் டெஸ்ட் போட்டியில் ஒரு அணி முன்னூறு ரன்களை நெருங்கிவிட்டது என்றால் இந்த போட்டியில் இந்திய அணியின் அதிரடி எந்த அளவுக்கு இருந்திருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். அந்த அளவுக்கு ரிஷப் பண்ட் ஆக்ரோஷமாக விளையாட, ஆனாலும் ஒரு கட்டத்தில் நூற்றி எழுபத்தி எட்டு ரன்கள் எடுத்திருந்த போது ரிஷப் பண்ட் அவரது விக்கெட்டை இழந்தார். அதற்கு பிறகு கே எல் ராகுல் களமிறங்க, பின்னர் கே எல் ராகுலும் ரோஹித் சர்மாவும் ஜோடி சேர்ந்து மீண்டும் அதிரடியை துவங்கினார்கள். அதிலும் ரிஷப் பண்ட் அவுட் ஆனதற்கு பிறகு நம்ம ரோஹித் சர்மாவின் பேட்டிங் என்பது ரிஷப் பண்டை தாண்டி வெறித்தனமாக இருந்தது. இவர் எதிர்கொண்ட அனைத்து பந்துகளையும் சிக்ஸரை நோக்கி அடிப்பதற்கே முயற்சி செய்தார். அந்தளவிற்கு திடீரென வெறிகொண்ட வேங்கையாக மாறியிருந்தார் ரோஹித் சர்மா. அதாவது இந்த போட்டியில் ரோஹித் சர்மா மட்டுமே இருபத்தி நான்கு சிக்ஸர்களை விளாசியிருந்தார். அதுபோக பத்தொன்பது பவுண்டரிகளையும் விளாசியிருந்தார். இதனால் இவர் மட்டுமே இந்த போட்டியில் முன்னூற்றி எழுபத்தி எட்டு ரன்களை குவித்திருந்தார். இதன் காரணமாக முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி எண்ணூறு ரன்களை தொட்டபோது இந்திய அணி டிக்ளேர் செய்வதாக முடிவெடுத்தது. அதாவது சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக ஆஸ்திரேலியா மண்ணில் இவ்வளவு பெரிய மிகப்பெரிய இலக்கை எட்டியிருப்பது என்பது கிரிக்கெட் வரலாற்றிலேயே இதுவே முதல் முறை. அந்தளவுக்கு இது ஒரு பிரம்மாண்ட உலக சாதனையாக பார்க்கப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் நிகழ்ந்த கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், ரோஹித் சர்மாவின் அதிரடியாலும் ரிஷப் பண்டின் அதிரடியாலும் கதிகலங்கி போன ஆஸ்திரேலிய அணி இந்த போட்டியில் மொத்தமாக பதினாறு பவுலர்களை பயன்படுத்தியிருந்தனர். ஆமாங்க, இது ஒரு வார்ம் அப் டெஸ்ட் போட்டி என்பதால் ஸ்குவாடில் உள்ள அனைவருமே பந்து வீசலாம். ஆக அதன் அடிப்படையிலேயே மொத்தமாக இந்த போட்டியில் பதினாறு வீரர்கள் பந்து வீசியிருந்தனர். அதே போல இதுவரை இந்த ஐநூற்றி எழுபது வருட கிரிக்கெட் வரலாற்றில் எந்த ஒரு போட்டிகளிலும் எந்த ஒரு அணியும் பதினாறு பவுலர்களை பயன்படுத்தியதாக சரித்திரமே கிடையாது. ஆக ஒரு அணி பதினாறு பவுலர்களை பயன்படுத்தி இருக்கிறது என்றால் எதிரணியின் பேட்டிங் என்பது எந்த அளவுக்கு கொலவெறித்தனமாக இருந்திருக்கும் என்பதை கற்பனை கூட செய்ய முடியாதுங்க. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இந்திய அணியின் இத்தகைய கொடூரத்தனமான அதிரடியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.